ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبيه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا أمر أميرا على خيش أو سرية أوصاه بخاصته بتقوى الله ومن معه من المسلمين خيرا إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்கள், பெரியோர்களே, ஒரு போருக்கு தயாராகக்கூடிய சமயங்களில் அப்பொழுது ஒரு பிரிவாக சென்றாலோ அல்லது பெரும் கூட்டமாக செல்லக்கூடிய சமயங்களில் அந்த படைக்கு தலைவரையோ அல்லது தளபதிகளையோ நியமிக்க வேண்டும். அவர்களுக்கு நியமிக்கப்பட்ட அவர்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய விஷயங்களை பற்றியும் அது சார்ந்த மக்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் தான் இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடங்களாக இருக்கின்றது. புரைதத் இப்னு அல் ஹசீப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படைக்கோ அல்லது படை பிரிவுக்கோ தளபதி ஒருவரை நியமித்தால் தனியாக அவரை அழைத்து இறைவனை அஞ்சுமாறும் அவருடன் இருக்கும் முஸ்லிம்களின் நலனை பேணுமாறும் அறிவுறுத்துவார்கள். பிறகு பின்வருமாறு அறிவுரை கூறுவார்கள். இறைவனின் பெயரால் இறைவனின் பாதையில் போரிடுங்கள். இறைவனை மறுத்து உண்மைக்கு எதிரான நடப்பவர்களிடம் போரிடுங்கள், அறப்போர் புரியுங்கள், போர் செல்வங்களில் கையாடல் செய்யாதீர்கள், ஒப்பந்தங்களை முறிக்காதீர்கள்.
அங்கங்களை செய்யாதீர்கள், குழந்தைகளை கொல்லாதீர்கள், உங்களுடைய எதிரிகளான இணை வைப்பாளர்களை நீர் சந்தித்தால் மூன்று அம்சங்களின் பக்கம் அவர்களை அழைப்பீராக. அவற்றில் எந்த ஒன்றை ஏற்றுக்கொள்வார்கள்? முன் வந்தாலும் அவர்களிடமிருந்து அதை ஏற்பீராக, நடவடிக்கைகளை நிறுத்தி வைப்பீராக. பிறகு அவர்களுக்கு இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு விடுவீராக. அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்களிடமிருந்து அதை ஏற்று அவர்கள் மீது நடவடிக்கைகளை நிறுத்துவீராக என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப ஒரு நாடுகளை நாம் ஆளக்கூடிய சமயங்களில் எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ்களில் நமக்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றது. ஒரு தலைமைக்கு தளபதிகளாக அனுப்பக்கூடியவர்களுக்கு, போர் தளபதிகளாக அனுப்பக்கூடியவர்களுக்கு எப்படி சொல்ல வேண்டும்? முதல்ல நீங்க பயந்துக்குங்க, படைத்தவனை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்களுடன் இருக்கக்கூடியவர்களுக்கு நலனை பேணுங்கள் என்பதாக அவர்களுக்கு நாம் அறிவுறுத்த வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலைகள், எல்லா நாடுகளுடைய பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது, போருடைய சமயங்களில் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது வேதனையான சில நிகழ்வுகளை பார்க்கின்றோம். அவங்க ஆர்டர் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு போயிடுவாங்க, அதை அவங்க நிறைவேற்றணும். கட்டளையிடப்பட்டால் அதை உடனடியாக செய்ய வேண்டும் என்பதாக எண்ணுகின்றார்கள். ஆனால் நீ எப்படி இருக்க, என்ன இருக்க, உன்னுடைய தேவைகள் எதை பற்றி நாங்கள் சிந்திக்க மாட்டோம். மென்டல் பிரஷராக ஆகி அவர்கள் அதனாலேயே தற்கொலைகளுக்கு தள்ளக்கூடிய சூழ்நிலைகள் பல இடங்களில் நாம் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. நடந்து முடிந்த போர்களிலும் சரி, அவர்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் அந்த அளவிற்குத்தான் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதுல சொல்லக்கூடியது அந்த போர்களுடைய புரியக்கூடிய சமயங்களில் மக்களிடம் எடுத்துரைக்கக்கூடியதையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுறாங்க. எதையெல்லாம் செய்யக்கூடாது, உங்களிடம் இருக்கக்கூடிய போர் செல்வங்களாக நீங்கள் கைப்பற்றக்கூடியவர்கள், அதில் வந்து நீங்க என்ன செய்யாதீங்க, கையாளர் செய்யாதீர்கள். கையாளர் அன்று செஞ்சோம் அப்படின்னா அது போருடைய யுக்தியை, போருடைய முறைகளையே வழிதவரச் செய்துவிடும். ஒப்பந்தங்களை முறிக்காதீர்கள். இரு நாடுகளுக்கு மத்தியில் ஒப்பந்தங்கள் இடப்பட்டிருப்பார்கள். இந்த எல்லைகளுக்குள்ளே இதுக்குள்ள தாக்கப்படாது. இன்னைக்கு பார்த்தோம்னா சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் என்ன?
அணு சக்திகளாக இருக்கக்கூடிய இடங்களில் அங்கே தகர்ப்பு என்பது ஏற்படுத்தக்கூடாது. அப்படி ஏற்படுத்தினோம்னா கதிர்வீச்சுகளின் காரணமாக அண்டை நாடுகளுக்கும் அனைத்திற்குமே பாதிப்புகளை ஏற்படுத்தும் அளவிற்கு சென்றுவிடும் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அதையும் மீறி சில சமயங்களில் அதில் தாக்குதல்களை ஏற்படுத்துகின்றார்கள். அதே போல அடுத்தவர்கள் நீங்க ஒருத்தவங்களை பிடிக்கிறோம், ஒரு அநாகரிகமான முறைகளில் அவர்கள் சிதைப்பதோ அல்லது கேவலமான முறைகளில் ஈடுபடுவதோ வக்கிரமான புத்திகளில் செயல்படுவதோ அந்த போர்க்களத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் எதிரிகளின் பக்கம் அப்படின்னா செய்யக்கூடாது. அதை வலியுறுத்துகிறார். அந்த குழந்தைகள் இருந்தார்கள் என்றால் குழந்தைகளை நீங்கள் தாக்காதீர்கள், அவங்களை கொல்லாதீங்க. அந்த எதிரிகளிடத்தில் நமக்குள் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, எதனால் இந்த போர்கள் மூழ்கின்றதோ அதை நாம் அவர்களிடத்தில் வைக்கக்கூடிய சமயங்களில் அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் ஒன்னு எழுந்துங்க, அவங்க அதை அந்த அழைப்பு நீங்க ஏற்றுக்கொண்டால், உங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் கைவிட்டு விடுங்கள். நீ வாட்டுக்கு பேசுற பேசிக்கிட்டே இருக்க, நான் தாக்கல தாக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு செய்யக்கூடாது. இது போருடைய ஒரு வழிமுறைகள், மார்க்கம் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகள். அதே சமயத்துல மூன்று அம்சங்கள் சொல்றாங்க. இந்த மூன்று அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கும் பொழுது பின்னால் விவரிக்கின்றார்கள். மூன்று அம்சங்கள். ஒன்று, நீங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி விடுங்கள், உங்களுடைய நாட்டை நாங்கள் கைப்பற்றுகின்றோம். ஃபர்ஸ்ட் முதல்ல வைக்கக்கூடிய கண்டனம், நீங்க நாட்டை விட்டு வெளியேறு, அகதிகளாக போயிரு. இரண்டாவது, நீ இந்த நாட்டுக்குள் இரு, இருந்தால் இந்த நாட்டினுடைய எல்லை பகுதியில் நீ இரு, ஆனால் இந்த நாட்டுக்குள்ள தான் இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயங்களிலும் நீங்கள் அகதிகளை போன்று இருங்கள். மூன்றாவது, நீங்கள் இந்த நாட்டிலே உங்க நாட்டிலே நீங்க இருங்க, எல்லாம் இருந்துங்க, எல்லாம் எங்களுடைய நாட்டினுடைய சட்டங்கள் என்னவோ, எங்களுடைய கண்டிஷன் என்னவோ அது உங்களுக்கும் பொருந்தும். அதே கண்டிஷன் அதே பைலாதான், அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் இங்கே ஃபாலோ பண்ண முடியும். இந்த மூன்று விஷயங்களில் நீங்கள் மூன்று அம்சங்களில் நீங்கள் வையுங்கள்.
எப்படி எதிரியுடைய நாடு சரணடையக்கூடிய சூழ்நிலைகள் வந்துருச்சு, பலகீனப்பட்டாங்க, எல்லாம் ஆயிடுச்சுன்னா, இப்படி மூன்று விதமான கோரிக்கைகளை நாம் வைத்து அவர்களுக்கு முன்வைக்க வேண்டும். அதை ஏற்று வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ஏதோ இந்த மூணுல ஏதோ ஒண்ணு என்ன செய்றாங்க, நாங்க இருக்கிறோம், உங்களுக்கு நாங்க கட்டுப்பட்டு இருக்கிறோம், எதை நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பொழுது அவர்களுக்கு சொன்னதுக்கு பின்னால் நம்ம தாக்கக்கூடாது. இந்த விஷயங்கள் ரசூலுல்லாஹி வலியுறுத்தி சொல்றாங்க. நீங்க இப்படி விட்டுருங்க. மக்களிடம் அப்போதும் கூட அவர்களிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க அந்த போர் செய்தோ அல்லது இந்த சமயங்களில் கூட மக்களிடம் எளிதாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதாகும், வெறுப்பேற்றக்கூடாது என்பதாகவும் கட்டளையிடுறாங்க ரசூலுல்லாஹி. அபூ மூசா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்ல பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களில் எவரையேனும் தமது அரசியல் அல்லது மார்க்க பணிக்காக அனுப்பும் போது மக்களுக்கு நற்செய்திகளையும் அதிகமாக கூறுங்கள், அவர்களுக்கு வெறுப்பேற்றி விடாதீர்கள், அவர்களிடம் எளிதாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களை சிரமப்படுத்தி விடாதீர்கள் என்பதாகவும் சொன்னாங்க. அவங்களுக்கு நம்ம இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. ஒரு ராணுவம் என்பது நாட்டு இரு நாடுகளுக்கு மத்தியில் பாதுகாப்பு துறைகளை சார்ந்ததாக இருக்குது. அப்ப பொதுமக்களிடம் அந்த வக்ரக புத்திகளை காண்பிக்க கூடாது. அவர்களிடத்தில் நடக்கக்கூடிய சமயங்களில் நாம் அந்த நாடை கைப்பற்றினாலும் சரி, அவர்களிடத்தில் நல்ல செய்திகளாக கொண்டு செல்ல வேண்டும். அவர்களிடத்தில் எந்த ஒரு வெறுப்பேற்றக்கூடிய அளவிற்கு நீங்கள் நடக்கக்கூடாது, எளிதாக அவர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதாகவும் நமக்கு கட்டளையிட்டு தருகின்றார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, இந்த விதங்கள் எல்லாம் போர்களுக்கு நாம் செய்யக்கூடிய வழிமுறைகளாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டித் தருகின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை புரிந்து வழங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.